கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அடுத்த மாதம் தொடக்கம். ஜூலை பத்தில் வீடு கட்டும் பணி ஆரம்பமாகும். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அடுத்த மாதம் தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பயனாளிகளை தேர்வு செய்யும் பணி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முடிக்கப்பட்டு ஜூலை ஐந்தாம் தேதி பணியாணை வழங்கி பத்தாம் தேதிக்குள் வீடு கட்டுவதற்கான பணிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். தமிழகத்தில் குடிசை வீடுகளில் குடியிருப்போருக்கு புதிதாக ஆர்சிசி கூரையுடன் கூடிய வீடுகள் கட்டித் தருவதே இத்திட்டத்தின் நோக்கம். இந்த அறிவிப்பை தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் ஊரக வளர்ச்சித்துறை இதற்கான அரசாணை வெளியிட்டது. இதில் பயனாளிகளுக்கான தகுதிகள் உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகின. இந்நிலையில் இத்திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான வழிகாட்டுதல்களை ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பொன்னையா வெளியிட்டு பல்வேறு அறிவுறுத்தல்களை மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஆட்சியர்களுக்கு வழங்கினார். அதன்படி தமிழகத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு ரூபாய் மூணு புள்ளி பத்து லட்சம் என்ற அளவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூவாயிரத்து நூறு கோடி நிதி ஒதுக்கி வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. இதையடுத்து இத்திட்டத்துக்கான வழிகாட்டுதல் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். வீடுகள் அனைத்தும் முன்னூத்தி அறுபது சதுரடி அளவில் சமையலறையுடன் இருக்க வேண்டும். இதில் முன்னூறு சதுரடி ஆர்சிசி கூரையுடன் மீதமுள்ள அறுபது சதுரடிக்கு தீப்பிடிக்காத பொருளில் அமைக்கப்பட்ட கூரையாக பயனாளிகளின் விருப்பத்திற்கு ஏற்ப அமைக்கப்பட வேண்டும். ஓலை அல்லது ஆஸ்பெட்டாஸ் கூரைகள் அமைக்கப்படக்கூடாது. ஒரு வீட்டுக்காக தொகை அனைத்தையும் சேர்த்து மூணு புள்ளி ஐம்பது லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். வீட்டின் சுவர்கள் செங்கல், inter block bricks, A C C block உள்ளிட்டவற்றால் கட்டப்பட்டிருக்க வேண்டும். மணலால் கட்டப்படும் சுவர்கள் கூடாது. செலவை செலவை குறைக்கும் தொழில்நுட்பங்கள், விரைவாக கட்டுமானம் போன்றவை அனுமதிக்கப்படுகிறது. குடிசையில் வாழ்பவர்கள், கேவிவிடி மறு சர்வே பட்டியலில் உள்ளவர்கள் அனைவருக்கும் வீடு, சர்வே பட்டியலில் உள்ள குடிசை வீட்டு பணியாளர்கள் இதில் தேர்வு செய்யப்பட வேண்டும். சர்வே விவரங்கள் வரும் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் ஊரக வளர்ச்சித்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். விடுபவர் விடுபட்டவர்கள் பட்டியலுக்கு மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற வேண்டும். அதன் பின் பயனாளிகள் பட்டியலில் சேர்க்க வேண்டும். மேலும் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது வீடுகள் நிலுவையில் இருந்தால் அந்த ஊராட்சி அந்த ஆண்டுக்கான கலைஞரின் கனவு இல்ல திட்ட ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படாது.